பணியாற்றினா நல்ல நமக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மருத்துவம், இந்த மருத்துவ வசதி ஏழைகளுக்கு கிடைக்கணும், இங்கேருந்து நம்ம அந்த மருத்துவ வசதி கொடுக்கலாம் அவங்களுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய மருத்துவர்களாக பண்ண முடியாது, டாக்டர்லாம் இருக்காங்க. அவங்களும் வந்து இங்கேயே அது மாதிரி இருந்தவங்க தான். எங்கள் நிறைய நண்பர் டாக்டர் பாலச்சந்தர், அவங்க ஸ்மைல் சார், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க ஒரு இங்கே இருப்பாங்க. அவங்க நாங்கள் இங்கே இருக்கோம், இங்கே இந்த ஏழைங்களுக்கும் அந்த மருத்துவ வசதி கிடைக்குது, நல்லது நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு சிறப்பு மருத்துவ வசதி கிடைக்கணுன்றதுல ஒரு சில தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்னையில் செல்வதை பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ வசதி என்பது சிறப்பு மருத்துவ வசதி கிடைக்குது. ஆனால் எவ்வளவு காஸ்ட்லி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, எந்த அளவிற்கு செலவு அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரமம். நினச்சி பார்த்தா கஷ்டமாக இருக்கும். இங்கே நினச்சிட்டு போவோம் 3 லட்சம் 4 லட்சம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போனால் 8 லட்சம் 10 லட்சத்துக்கு.